ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வேதாளம் சொன்ன இன்னொரு கதை சொல்லி ஒரு அரசன் இருந்தான். அவன் வந்து சதுரபுரின்ற ஒரு நகரத்தை ஆட்சி செஞ்சு வந்தான். அவன் ஒரு வள்ளல். அவன் காட்டை சுற்றி பார்க்கறதுல ஆர்வமாக இருப்பான். அவன் அப்படியே ஒரு காட்டை சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருந்தான். அப்போ ஒரு பெண்ணுடைய அழுக்குரல் கேட்டுச்சு. அது யார் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக அந்த திசை நோக்கி போகிறான். அங்கே ஒரு பெண் பாம்பு அழுதுட்டு இருக்கு. அவன் கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் கிட்ட போய் நீ ஏன் அழுதுட்டு இருக்கன்னு கேட்டான். அங்கே ஒரு பெரிய கருடன் இருக்கு, அது வந்து எல்லா பாம்புகளையும் கொன்னுட்டு இருக்கு. ஆனால் அந்த பாம்புகளை வந்து இனிமே கொல்ல வேண்டாம், ஒவ்வொரு பாம்பாக வந்து அதுக்கு இரையாறும் அப்படின்னு எல்லா பாம்புகளும் சொல்லுச்சு. அப்படி இன்னைக்கு நான் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பை சொல்லுச்சு. உடனே அந்த அரசன் சொன்னா, நீ போவேணா, இன்னைக்கு நான் வந்து இரையா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான். அப்போ அங்கே கருடன் வந்துச்சு. அந்த கருடனை பார்த்து, உனக்கு பாம்புக்கு பதிலாக நான் வந்து இரையாய்க்கிறேன் அப்படின்னு அரசன் சொல்கிறான். அதை கேட்ட கருடன் வந்து இவன் ரொம்ப இரக்க குணமுடையவனாக இருக்கிறான் அப்படின்னு நினச்சிட்டு உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்டுச்சு. உயிரோடு இருக்கக்கூடிய பாம்புகளை நீ கொல்லக்கூடாது, இறந்து போன பாம்புகளை தான் கொல்லணும்னு சொல்லி சத்தியம் செய்து கொடுக்கறதா கேட்குறான். கருடனும் அப் அப்படியே சத்தியம் செய்து கொடுக்குது. கருடனும் அரசனும் இரக்க குணம் உடையவர்கள், இதுல யார் சிறந்தவங்க அப்படின்னு வேதாளம் கேட்குது. பகுத்தறிவுள்ள அரசனை காட்டிலும் அந்த கருடன் தான் சிறந்தது அப்படின்னு விக்ரமாதித்தன் சொல்றான். வேதாளம் முருங்கை மரத்துல மறுபடியும் ஏறிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.